மாநிலத்தில் பிரசித்தி பெற்ற திருவனந்தபுரம் ஆற்றுகால் பகவதி அம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று பொங்கலிட்டு வழிபட்டனர். கேரளா மாநிலத்தில் பிரசித்தி பெற்ற ஆலயங்களுள் மிக முக்கியமானது திருவனந்தபுரம் ஆற்றுகால் பகவதி அம்மன் திருக்கோவில். மதுரையை எரித்த கண்ணகி குழந்தையாக கிள்ளியாற்றின் கரையில் அவதரித்த நாளான மாசி மாதம் பூரம் நட்சத்திரத்தில் பவுர்ணமி நாள் ஆற்றுகால் பொங்காலை திருவிழா நடைபெறுகிறது. மதுரையை எரித்த கோபத்திலிருந்த கண்ணகியை பெண்கள் பொங்கலிட்டு அமைதிபடுத்தி வழிபட்டனர் என்பது வரலாறு. அதன் காரணமாக ஆண்டுதோறும் பல லட்சகணக்கான பெண்கள் விரதமிருந்து பொங்கலிட்டு அம்மனை வழிபட்டு வருகின்றனர். இதையடுத்து இந்த ஆண்டு ஆற்றுகால் பொங்கல் விழா கடந்த 5ஆம் தேதி அம்மனுக்கு காப்பு கட்டி குடியிருத்தலுடன் துவங்கியது. தொடர்ந்து பொங்கல் இன்று நடைபெற்று வருகிறது. முன்னதாக ஆற்றுகால் பகவதி அம்மன் ஆலயம் முன்பாக அமைக்கப்பட்டிருந்த பண்டார அடுப்பில் ஆலய மேல்சாந்தி ஈஸ்வரன் தம்பூதிரி தீமூட்டினார். இதையடுத்து திருவனந்தபுரம் மாநகர பகுதிகளான தம்பானூர், மணக்காடு, கிழக்கேகோட்டை, அம்பலத்தர, பாளையம், வெள்ளையம்பலம், சாக்கை உட்பட நகரின் அனைத்து முக்கிய பகுதிகளிலும் பெண்கள் திரளாக குவிந்து சாலைகளிலும், வீட்டு வளாகங்களிலும் பொங்கலிட்டு வழிபட்டனர். சுமார் 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று பொங்கலிட்டது குறிப்பிடத்தக்கது.